வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த விசில் போட்டுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, சிஎஸ்கேன்ற அணிக்கு நாம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அணிக்கு, அந்த அணிக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சட்டப்பேரவையிலேயே ஒரு குரல் எழுந்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம தமிழ்நாடு சட்டப்பேரவைக்குள்ள எவ்வளோ விஷயங்கள் சார்ந்து விவாதம் நடந்து பார்த்துருப்பீங்க, நிறைய கேள்வி பதில முன்வச்சும் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஐபிஎல்லை பற்றி அதிரி புதிரியாக பேசி பார்த்துருக்கீங்களா? இப்போ இருக்க முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் இவங்களோட கிரிக்கெட் அனுபவங்களை பற்றி பேசி அதை நீங்கள் கேட்டிருக்கீங்களா? இப்போ நடந்திருக்குங்க நம்ம தமிழ்நாடு சட்டப்பேரவைக்குள்ள. இதுக்கு விதை எங்கே போடப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளையாட்டுத்துறை மானிய கோரிக்கை இருக்குல்ல, இது சம்மந்தமாக எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் பாமக எம்எல்ஏவான வெங்கடேஸ்வரன் அவர்கள் எழுந்து நின்னாரு, பேச ஆரம்பித்தார். அப்போ அவர் இந்தந்த சஜஷன் சொல்லிட்டு ஒரு சில பரிந்துரைகளை முன் வச்சார். இந்த விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்க என்னென்னலாம் பண்ணலாம், தமிழ்நாட்டில் இருந்து போகிறவங்கெல்லாம் அதிகப்படியான வீரர்களாக ஜொலிக்கிறதுக்கு, சர்வதேச அரங்கில் ஜொலிக்கிறதுக்கு இந்த விளையாட்டுத்துறை சார்பில் என்னென்ன பண்ணலாம்னு எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டே இருந்தார். போகிற போகிற ஒரு விஷயம் ஒன்று சொன்னாருங்க. தமிழர்கள் இல்லாத சிஎஸ்கே அணி இருக்குல்ல, சென்னை சூப்பர் கிங்ஸ் ஐபிஎல் ஆடிக்கிட்டு இருக்க அணி, இந்த அணியை தடை செய்யணும், மக்களோட எண்ணமும் இதுதான் சொல்லிட்டு ஒரு போட போட்டாருங்க. அவ்வளோதான். இந்த ஒரு லைனை நேஷ்னல் மீடியா முதற்கொண்டு எடுத்துட்டாங்க, கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேருந்து ஃபுல்லாக இங்கே ஃபீட் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே அவங்க ரிப்போர்ட் வச்சிருப்பாங்களே, இங்கேருந்து ரியாக்ஷன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க சிஎஸ்கேவை பேன் பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சட்டப்பேரவைகளே பேசியிருக்காங்களாமே, உண்மை அது இதுன்னு ரிப்போர்ட்டர்ஸ் மூலமாக நியூஸை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தேசிய ஊடகங்களே இந்த நியூஸை கேரி பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன் அதில் உண்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ் உண்மைதான். இதுக்கான ஃபுட்டேஜே இருக்குது, பார்த்துட்டு வாங்க.
மாண்பு உறுப்பினர் SP Venkateswaran.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, வணக்கம். போட்டியான IPL cricket போட்டி இந்தியாவில் நடைபெற்று வருகிறது. இதில் தமிழகத்தை சார்ந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் என்ற அணி உள்ளது. தமிழகத்தில் திறமையான வீரர்கள் இருந்தும் ஒருவரை கூட சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் தேர்வு செய்யவில்லை. ஆனால் தமிழக அணி என்பது போல் விளம்பரம் செய்து நம் மக்களிடம் பெரும் வர்த்தக லாபத்தை அடைகிறது. தமிழக வீரர்கள் இல்லாத இந்த அணியை விளையாட தடை செய்ய வேண்டும் என தமிழக மக்கள் கருத்தாக உள்ளது.
ஃபுட்டேஜை பார்த்துருப்பீங்க, தெளிவாக பேசியிருக்கார்ல வெங்கடேஸ்வரன் அவர்கள். ரைட்டு. உண்மையிலேயே இந்த சிஎஸ்கே டீமில் ஒரு தமிழர் கூட இல்லையாப்பான்னு கேட்டிங்கன்னா, எஸ், இதில் மாற்று கருத்து இல்லை, தமிழர்கள் இல்லை, சிஎஸ்கேல தமிழர்கள் இல்லை. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கூடுதல் வீரர்கள்னு ஒரு சில தமிழக வீரர்களை உள்ளே சேர்த்துருந்தாங்க. ஆனால் விளையாட வைக்கலன்ற பெரிய கான்ட்ரவர்சி எழுந்திருந்துச்சு. அதெல்லாம் கடந்து இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த சிஎஸ்கேல இருக்கிற 27 பேரில் இந்த டீமில் களமிறங்குறது பார்த்தீங்கன்னா பிளேயிங் 11 11 பேர். ஆனால் இதில் கூடுதல் வீரர்களை இத்தனை பேர் வச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட எல்லா அணிகளும் இதை தான் பண்ணும், 20க்கும் மேற்பட்ட வீரர்களை கையிருப்பில் வச்சிருப்பாங்க.
இந்த மாதிரி சிஎஸ்கேல இருக்கிற அந்த 27 பேர்ல ஒருத்தர் கூட தமிழர் இல்லை அப்படின்றதான் உண்மை, கசப்பான உண்மை. ஆனா இதுக்காகவே இந்த அணியை தடை பண்ணணுமா கேட்டீங்கன்னா இதை பத்தி நம்ம போக போக பேசலாம். அதுக்கு முன்னாடி சிஎஸ்கேல இருக்க அந்த 27 வீரர்கள் யார் யார் பார்த்துட்டு வாங்க. பேட்டர்ஸ் பட்டியல் எடுத்துக்கிட்டா MS Dhoni, Devon Conway, Ruturaj Gaikwad, Subhranshu Senapati, Ambati Rayudu, Ajinkya Rahane and Shaik Rasheed. All rounders எடுத்துக்கிட்டீங்கன்னா Ravindra Jadeja, Dwaine Pretorius, Mitchell Santner, Bhagat Varma, Moeen Ali, Shivam Dube, Ben Stokes, Nishant Sindhu, Ajay Mandal. பவுலர்ஸ்ல பார்த்தீங்கன்னா Akash Singh, Rajvardhan Hangargekar, Deepak Chahar, Maheesh Theekshana, Mukesh Choudhary, Prashant Solanki, Simarjeet Singh, Tushar Deshpande, Matheesha Pathirana, Sisanda Magala and Kyle Jamieson. இந்த அணிப்பட்டியலை பார்க்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு தமிழ்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. மற்ற அணிகளில் இருக்கிற தமிழ் வீரர்கள் இருக்காங்களே, அவங்கள என்ன பண்ணுறது? அதாவது சட்டப்பேரவைக்குள்ள பாமக எம்எல்ஏ ஒரு விஷயத்த சொன்னார் பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கேவை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு, தமிழர் இல்லாத சிஎஸ்கேவை தடை பண்ணணும்னு. இதே மாதிரி மற்ற மாநிலங்களோட சட்டப்பேரவைக்குள்ளே இது போன்ற கோரிக்கை ஒருவேளை முன்வைக்கப்படுது அப்படின்னா, அதை அரசு கவனத்துல கொள்ளுது அப்படின்னா, அந்த டீம்ல இருக்கிற தமிழ்நாட்டு பிளேயர்ஸை திரும்ப அனுப்புறாங்க அப்படின்னா என்ன ஆகும்? இந்த ஐபிஎல் சீசன்ல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் 12 பேர் களமிறங்கி இருக்காங்க. அதுல ஒரு சில பிளேயர்ஸ்லாம் ஸ்டாரா வலம் வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அவங்கெல்லாம் வீட்டுக்கு அமிச்சிட்டா ஓகேவா, சரியா இருக்குமா? இதுதான் இங்க பிரச்சனையே. ஒரு விஷயத்தை நம்ம பேசுறதுக்கு முன்னாடியே அதோட விளைவுகள் என்னவா இருக்கும் அதை பத்தி யோசிச்சிடணும். பொத்தாம் போதோ சொல்லிட்டேனாக்கா இஷ்யூ பின்னாடி பெருசா மாறுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாயில ஆரம்பிச்சு 9 கோடி ரூபாய் வரைக்கும் நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ் ஏலம் போயிருக்காங்க. இந்த ஐபிஎல் ஆக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, இதுல சோ 9 கோடி ரூபாய் வரைக்கும் நம்ம வீரர்கள் ஏலம் போறாங்க அப்படின்னா அவங்களோட திறமை அப்படின்றது பீக்ல இருக்குன்னு தான் அர்த்தம். ஒட்டுமொத்த இந்தியாவும் அந்த தமிழ்நாடு பிளேயர்ஸை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க அப்படின்றதான் இதில் அசைக்க முடியாத உண்மை. அந்த 12 தமிழ்நாடு பிளேயர்ஸ் யார் யார், அவங்களுக்காக எந்த அளவு ஏலத்தொகை ஒதுக்கப்பட்டிருக்கு, இந்த விஷயத்த முழுசா பார்த்துட்டு வாங்க. சோனி யாதவ் இவரை 20 லட்சம் ரூபாய் கொடுத்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் எடுத்துச்சு. சாய் சுதர்சன் இவரை குஜராத் டைட்டன்ஸ் 20 லட்சம் ரூபாய் கொடுத்து எடுத்துச்சு. முருகன் அஸ்வின் இவரை ராஜஸ்தான் ராயல்ஸ் 20 லட்சம் ரூபாய்க்கும், என் ஜெகதீசன் இவரை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் 90 லட்சம் ரூபாய் கொடுத்து எடுத்தாங்க. குஜராத் டைட்டன்ஸ்க்காக ஆடிக்கிட்டு இருக்க விஜய் சங்கர் இவரோட பர்ஃபார்மன்ஸ் இந்த சீசன்ல வேற லெவல்ல இருக்கு. 1.4 கோடி ரூபாய் கொடுத்து இவர் எடுத்தாங்க. ரவி ஸ்ரீனிவாசன், சாய் கிஷோர் இவரை குஜராத் டைட்டன்ஸ் 3 கோடி ரூபாய் கொடுத்து எடுத்தாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்ல ஸ்டார் பவுலரா ஜொலிச்சுக்கிட்டு இருக்க, அதுவும் டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்டா இருக்க டி நடராஜன் இவரை 4 கோடி ரூபாய்க்கும், ராஜஸ்தான் ராயல்ஸ்ல ஆல்ரவுண்டரா ஜொலிச்சுக்கிட்டு இருக்க ரவிச்சந்திரன் அஸ்வின் இவர் 5 கோடி ரூபாய்க்கும், ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரோட விக்கெட் கீப்பரான தினேஷ் கார்த்திகை 5.5 கோடி ரூபாய்க்கும், கொல்கத்தா நைட் ரைடர்ஸோட ஸ்டார் பவுலரே இப்ப இவர் தான் வருண் சக்கரவர்த்தி, வீழ்த்த முடியாத விக்கெட்ஸையும் வீழ்த்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இவரை 8 கோடி ரூபாய்க்கும் எடுத்தாங்க. இவங்களை மட்டும் இல்ல, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்ல வாஷிங்டன் சுந்தர 8.75 கோடி ரூபாய்க்கும், தமிழ்நாடு வீரர்கள்லயே அதிகபட்ச ஏலத்தொகைக்கு போன வீரர்னு பெரிய பெருமை கிடைச்சது பாருங்க ஷாருக் கான், இவர் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்காக 9 கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்டார். இந்த பட்டியலில் உங்களுக்கு பிடிச்சமான பிளேயர்ஸ்லாம் இருந்திருப்பாங்க நம்புறேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச பிளேயர்ஸ் உள்ள இருந்தாங்க, அதனால தான் கேட்டேன். ரைட்டு.
பின் விளைவுகளை யோசிக்கணும்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை இப்போ நாம யோசிக்கலாமே. ஏன்னா இது போல ஒருத்தவங்க அசம்பிளியில் சொல்ல போயிட்டு அது பின்னாடி ஒரு முடிவாக எடுக்கப்படுதுன்னா அதுக்கு வாய்ப்பில்லை, கற்பனை தான். ஆனால் எடுக்கப்படுது அப்படின்னா என்னென்ன நடக்கலாம், அதை பற்றின விளைவுகளை யோசிக்கலாம். இதே கோரிக்கையை மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்க வச்சாங்கன்னா நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு இடம் கிடைக்காம போயிடும். ஒன்று. ரெண்டாவது, இந்த 12 பிளேயர்ஸ் இருக்காங்க பாருங்க, இப்போ ஐபிஎல் ஆடிட்டு இருக்க அந்த பிளேயர்ஸ், இந்த 12 வீரர்களையும் ஆட விடாமல் செய்யறதுனால என்ன பலன் கிடைக்கும்? தமிழ்நாடு பிளேயர்ஸோட திறமை இவ்வளவுதான்னு முத்திரை தான் குத்தப்படும். அதுக்கு மேலே இவங்களோட திறமை இப்படியான்னு ஆச்சரியமா பார்க்குற சூழலை ஏற்படாமல் போயிடும். மூணாவது விஷயம், தமிழர்களே இல்லாத இந்திய அணி அமைஞ்சா நம்மளாம் சந்தோஷப்படுவோமா என்ன? சம கடுப்பாகும். சஞ்சு சாம்சனுக்கும் நமக்கும் என்னங்க தொடர்பு? அவர் கேரள மண்ணை பூர்வீகமாக கொண்டவர். என்ன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட தீவிரமான ஃபேனு. தமிழ்நாட்டு மக்கள் மேலே அவருக்கு பெரிய மதிப்பு இருக்க தான் செய்யுது. ஆனால் அப்பேற்பட்ட சஞ்சு சாம்சனை டீம்ல சேர்க்க மாட்டாங்க இந்தியன் நேஷனல் ஸ்குவாட்லன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்க ரசிகர்கள் அவ்வளோ பேரும் அவருக்கு ஆதரவாக பதிவுகளை போட்டாங்க. லிட்டரலாக சொல்றதா இருந்தால் பிசிசிஐ அவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்குறதுக்கு ரசிகர்கள் தான் காரணமாக அமைஞ்சிருந்தாங்க. அப்பேற்பட்டவங்க தான் தமிழர்கள். யாரோ ஒருத்தருக்காகன்னு வரும்போது இவ்வளோ தூரம் நம்ம பேசுகிறோன்னா நம்ம பிளேயர்ஸ்க்காக வந்தால் எவ்வளோ பேசுவோம். ஸோ தமிழக வீரர்களே இல்லாத ஒரு இந்திய தேசிய அணி அமைஞ்சதுன்னா நம்ம சந்தோஷப்படுவோமா என்ன? ஏன்னா இப்போ எழுந்திருக்க கோரிக்கைகள்லாம் இதை நோக்கி போகிற மாதிரி தான் தெரியும். நாலாவது விஷயம், Dhoni தமிழ்நாட்டில் பிறந்தவர் கிடையாது, ஒரு ஜார்க்கண்டுக்காரர். அவர் தான் 4 முறை டைட்டில் அடித்து கொடுத்தவர். அப்போல்லாம் யாருமே எதுவுமே சொல்லலை, Dhoni ஒரு தமிழன் கிடையாதுப்பா, அதனால அந்த வெற்றி யாரும் கொண்டாடுதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இது போல கூக்குரல்கள் எழுது அப்படின்னா என்னத்தை சொல்றது? இந்த பக்க சார்பாக பார்க்கறதுன்னு சொல்லுவாங்களே, இந்த விஷயத்தில் ஆகச்சிறந்த வகையில் பொருந்தது. சரிப்பா, இதையெல்லாம் தாண்டியும் கூட முதலமைச்சர் நினைச்சா சிஎஸ்கேக்கு தடை விதிக்க முடியுமா கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. பிசிசிஐ இருக்குல்ல, அது நடத்துறது தான் ஐபிஎல் போட்டிகள். அப்படி இருக்கிறப்ப யாரால அதுக்கு தடை விதிக்க முடியும்? யோசிச்சு பார்க்க முடியுதா? இது ஒரு ஒன்றியம், ஓகேவா? எல்லா மாநிலங்களும் ஒன்றின ஒரு அரசு. அப்படி இருக்கிறப்ப கூட்டாட்சிக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதோ அதை விட ஒரு படி மேல சுயாட்சிக்கு கொடுக்கப்படணும். இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் MS Dhoni யோட தீவிரமான ஃபேன் தான். இதுதான் கசிந்த தகவல்கள்லாம் கிடையாது, அவரே பகிரங்கமா எல்லாரும் முன்னாடி ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம். அவர் மட்டும் இல்லைங்க, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் இருக்காங்களே, அவரு கூட சிஎஸ்கேவோட ஃபேன் தானா. இதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருந்தாங்க, அதை நீங்களே கேட்டுவாங்க.
நம்முடைய இந்தியா சிமெண்ட் சீனிவாசன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீ வந்துவிட வேண்டும், முதலமைச்சராக வந்துவிட வேண்டும் என்று என்னை அழைத்தார்கள். அவரை பொறுத்தவரையில் நான் முதலமைச்சராக வந்திருந்தாலும் என்னை பொறுத்தவரையில் Dhoni யினுடைய ரசிகராக நான் வந்திருக்கிறேன். நான் மட்டும் வரல, எங்கள் பேரன் பேத்திகள்லாம் வந்திருக்கிறாங்க. எல்லாரும் அவருடைய ரசிகர்கள். ஏன் எங்க அப்பா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் Dhoni யினுடைய ரசிகர் தான். அதனால மகிழ்ச்சியா வந்திருக்கிறேன், பெருமையோடு வந்திருக்கிறேன், பூரிப்போடு வந்திருக்கிறேன். சென்னை சூப்பர் கிங் அணியினுடைய கேப்டன் என் மனம் கவர்ந்த மகேந்திர சிங் Dhoni அவர்களே.
நம்ம மாநில முதலமைச்சரே Dhoni க்கு ஃபேனா இருக்கிறப்ப சிஎஸ்கேக்கு தடை விதிக்கப்படுமா என்ன? Okay right. சிஎஸ்கேவோட நிறைய விதமான அந்த ரெவன்யூ சோர்சஸ் இருக்குல்ல, அதாவது டீமை ஃபார்ம் பண்ணுறதுக்கு அவங்க நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க. ஆப்ஷனில் அவ்வளோ கோடி இழந்தாதான் அவங்க நினைக்கிற பிளேயர்ஸை உள்ளே எடுக்க முடியும். இப்படி அவங்க செலவழிக்கிற காசை திரும்ப எடுக்க ஆசைப்படுவாங்களே, அதுக்கான முயற்சி மேற்கொள்வாங்களே. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் நடிக்கிறது, அதில் ஸ்பெசிஃபிக்கான சார்ஜ் அந்த பிளேயருக்கும், அதுக்கப்புறம் இந்த டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கும், இது மாதிரி நிறைய ரூட்ஸ் இருக்குங்க. இதில் ஒரு ரூட் தான் மீடியா ரைட்ஸ். இதன் மூலமாக மட்டும் சிஎஸ்கேவுக்கு கிடைக்கிற ரெவன்யூ பார்த்தீங்கன்னா கடந்த 2022 வருஷம் 201 கோடி ரூபாய். இப்போ நடப்பு சீசன் போயிட்டு இருக்குல்ல, இதில் கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய்க்கும் மேலே சிஎஸ்கேவுக்கு இந்த மீடியா ரைட்ஸ் மூலமாக ரெவன்யூ வரும்னு கணிக்கப்பட்டிருக்கு. நான் சொல்றது ஒரு ரூட்டு, இது மாதிரி பல ரூட்டில் அவங்க போட்ட பணத்தை எடுக்க பார்ப்பாங்க. இந்த நேரத்தில் தடை கிடன்னு எதனா கொண்டு வரப்பட்டுச்சுன்னா போட்ட காசை யார் திரும்ப எடுப்பா? இங்கே யார் தண்டம் அழுவுறது? இதுதான் பெரிய கேள்வி. ஏன்பா இதெல்லாம் பெரிய விஷயமா, டிஸ்கஸ் பண்ணுறதுல பெரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா சட்டப்பேரவைக்குள்ள பேசப்பட்டிருக்க விஷயங்க எப்படி டிஸ்கஸ் பண்ணாமல் இருக்கிறது? அதனால பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு வந்தேன். சரி, ஓகே, அந்த செக்மெண்ட்டை விட்டுட்டு இன்னொரு செக்மெண்ட்டுக்கு வாங்க. இதே தமிழ்நாடு சட்டப்பேரவைக்குள்ள எஸ்பி வேலுமணி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதாவது சேப்பாக்கத்தில் நடக்கிற ஐபிஎல் போட்டிகள் இருக்குல்ல, இதை பார்க்கறதுக்கு அதிமுக எம்எல்ஏக்களுக்கு பாஸ் வேணும். போன ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் எம்எல்ஏஸ்க்கு பாஸ் தரப்பட்டுச்சு. ஆனால் இந்த வாட்டி பாஸே கொடுக்கறது இல்லைங்க. குறிப்பாக அதிமுக எம்எல்ஏக்களுக்கு மட்டும் பாஸ் வழங்குறதே இல்லை அப்படின்னு கேட்டிருந்தாருங்க. இதுக்கு பதிலளிக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இருக்கு. அவர் எழுந்து நின்று பேச ஆரம்பிச்சாரு. தக்லைஃப்னு சொல்லுவாங்களே, அதை அங்கே பார்க்க முடிஞ்சது. சர்க்காசமாக சில பதில்களை அவர் வழங்கியிருந்தார். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா, நான் சொன்னால் அவர் கேட்க மாட்டார், ஆனால் நீங்கள் சொன்னால் அவர் கேட்பாருன்னு யார் அந்த அவரை திரும்ப மென்ஷன் பண்ணாரு? பிசிசிஐயோட பிதாமகனா இப்போ இருக்காரு பாருங்க, ஜெய்ஷா. அவரை கை காமிச்சு விட்டார். ஜெய்ஷாவோட தலைமையில தான் இந்த ஐபிஎல்லே நடந்துகிட்டு இருக்கு. ஐபிஎல் நடத்துறது பிசிசிஐ தான். பிசிசிஐயோட பிதாமகனே ஜெய்ஷா தான். அவர்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக டிக்கெட் வாங்கி கொடுத்துட போறாரு. அப்படியே இங்கேயும் கிடைச்சதுன்னா நாங்கள் காசு கொடுத்தே வாங்கிக்கிற டிக்கெட்டை, வேற எதுனா கணக்கில் வந்துட போகுது அப்படின்ற மாதிரி சர்க்காசமாக பதில் சொல்லியிருந்தாரு.
நம்முடைய எதிர்க்கட்சி கொறடா அண்ணன் வேலுமணி அவர்கள் சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடக்குகின்ற ஐபிஎல் மேட்சிற்கு டிக்கெட் வேண்டும், ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தார். 4 வருஷமா இங்கே மேட்சே நடக்கலை. நீங்கள் யாருக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்தீங்க, எப்போ வாங்கி கொடுத்தீங்கன்னு தெரியல. 4 வருஷமா இங்கே சென்னையில் மேட்சே நடக்கலை. இப்பொழுதுதான் முதல் 4 வருட பிறகு மேட்ச் நடக்குது. நான் என்னுடைய சொந்த செலவில் ஒரு ஒரு மேட்சுக்கும் என்னுடைய தொகுதியிலிருந்து 150 கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களை என்னுடைய சொந்த செலவில் டிக்கெட் வாங்கி அவங்கள நான் கூட்டிகிட்டு போய் அந்த மேட்சை பார்க்க வைக்க வரேன், கூட்டிகிட்டு வரேன். இந்த ஐபிஎல் வந்து யார் நடத்துகிறாங்கன்னா பிசிசிஐ. அது யாருன்னா வந்து உங்களுடைய நெருங்கிய நண்பர் அமித்ஷா இருக்கார்ல, அவருடைய பையன் ஜெய்ஷா இருக்கார்ல, அவர் தான் அதுக்கு ஹெட்டு. நீங்கள் அவர்கிட்ட பேசி, நாங்கள் சொன்னால் அவர் கேட்க மாட்டார், நீங்கள் சொன்னால் கேட்பார். நீங்கள் அவர்கிட்ட சொல்லி அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு 5 டிக்கெட் கொடுத்தா கூட போதும். நாங்கள் காசு கொடுத்து கூட வாங்கிக்கிறோம். ஏன்னா அது வேற ஏதாவது கணக்கில் சேர்த்துருவீங்க. அப்புறம் சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தனக்கு பிடித்தமான கிரிக்கெட் போட்டியை எந்த இடத்தில் அமர்ந்து ரசித்தாரோ அதே இடத்தில் கலைஞருடைய பெயரிலேயே ஒரு கேலரி அமைத்து நமது முதலமைச்சர் அவர்கள் அதை அவரே திறந்து வைத்திருக்கிறார்கள். நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் கோபாலபுரம், கலைஞருடைய இல்லம். அதன் பிறகு என்னுடைய தந்தையார் மேயர் ஆனதுக்கப்புறம் வேளச்சேரிக்கு போயிட்டோம். கோபாலபுரத்தில் இருக்கும்போது சின்ன வயசுலேருந்து அங்கே தான் நான் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நாங்கள்லாம் விளையாடுவோங்க. ரோட்டில் விளையாடுவோம். கலைஞர் வீட்டுக்கு முன்னாடி இடம் இருக்கும், கிரிக்கெட் விளையாடுவோம். கலைஞரோடய நான் கிரிக்கெட் விளையாண்டுருக்கேன். வருவார், போடுவார், பால் போட்டு போயிடுவார், பேட்டிங் ஆடிட்டு போயிடுவார். கலைஞரோடு மட்டுமல்ல, இப்போது நம்முடைய முதலமைச்சர் அவருடைய நான் கிரிக்கெட் விளையாண்டுருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் மிகச்சிறந்த ஒரு லெக் ஸ்பின் போலர். அவர் போலிங் போட்டால் யாராலும் ஆடவே முடியாது. இங்கே எப்படி சிக்ஸர் அடிக்கிறாரோ போலிங்லேயும் அவர் அப்படித்தான். அவருடைய விளையாண்டுருக்கிறேன்.
இந்த சட்டப்பேரவைக்குள்ள ஐபிஎல்லை பற்றி இவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருந்திருக்கா, இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிருங்க. இன்னொரு பக்கம் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கே மக்கள் பார்வைக்கு கொண்டு வர விரும்புகிறேன். நம்ம பள்ளி கல்லூரிகளில் படிப்பில் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தா எந்த அளவுக்கு லைஃப்பில் சோபிக்க முடியும் தெரியல. ஏன்னா நானும் படிச்சுட்டு வந்திருக்கேன்றனால அந்த அனுபவத்தில் சொல்கிறேன், என்னோட தனிப்பட்ட அனுபவம் தான் இது. வெறும் படிப்பை மட்டும் வச்சு உங்களால் லைஃப்பில் எதையும் பெருசாக நினைக்கிறத சாதிச்சிட முடியாது. ஸோ படிப்பு கூடவே ஸ்கில்லுன்றதும் அத்தியாவசியமான ஒன்று. உங்களுக்கு எந்த அளவு படிப்பை தாண்டிய கூடுதலான திறன்கள் இருக்கோ அது உங்களுக்கு லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு இடத்துல கை கொடுக்கும். அந்த வகையில் இந்த என்சிசி என்எஸ்எஸ்லாம் இருக்குல்ல ஸ்கூல் காலேஜஸில், இதை பற்றின முக்கியமான அறிவிப்பு ஒன்றுத்த விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. இந்த என்சிசியில் சேரணுன்ற ஆசை யாருக்காவது இருந்துச்சுனாலோ இல்லைனா சேரலாமா அப்படின்ற சந்தேகம் இருந்தாலோ உங்களுக்கான அறிவிப்பு தான் இதுங்க. இந்த என்சிசி கேடட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு அரசு செலவு பண்ணும். அந்த குறிப்பிட்ட தொகை இப்போ உயர்த்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த என்சிசி கேம்புலாம் போயிட்டு வந்தோம்னு தெரிஞ்சிருக்கோம், என்எஸ்எஸ் கேம்புக்கு போயிட்டு வந்தோம்னு தெரிஞ்சிருக்கோம். ட்ரெயினில் நம்ம மணிக்கணக்கில் ட்ராவல் பண்ணிட்டு இருப்போம். அந்த ஒரு டிராவல் நேரமே பார்த்தீங்கன்னா 8 மணி நேரத்துலேருந்து கடந்து இன்னும் நார்த்துக்கெல்லாம் போனால் ரொம்ப நேரம் இழுத்துட்டு போகும். அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ நான் என்சிசியில் இருந்தேன், அங்கேருந்து கற்றுக்கிட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது. இன்னும் ஓப்பனாக சொல்கிறதா இருந்தால் எந்த இடத்துல நீங்கள் விடுறீங்களோ அந்த இடத்துல இருந்து எப்படி எழுந்து நிற்கிறது, இதை ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு என்சிசி சொல்லிக் கொடுக்கும். உடம்பு மட்டும் இல்லை, உளத்தையும் அவ்வளோ ஆரோக்கியமாக வச்சிருக்கோம், அவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சிருக்கோம். இது என்னோட செவி வழி தகவல் கிடையாதுங்க, இருந்து அனுபவிச்சதுனால இந்த விஷயத்த சொல்கிறேன். அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் முக்கியமான விஷயம் தான் இந்த என்சிசி அப்படி இல்லைன்னா என்எஸ்எஸ். ஸோ இதனால தான் பிரத்யேகமாக இந்த கான்டென்ட்ல எந்த ஒரு அறிவிப்பை சேர்த்துருக்கேன், பார்த்துட்டு வாங்க.
என்சிசி என்பது இளம் வயதிலேயே மாணவ மாணவியருக்கு தன்னம்பிக்கையையும் ஒழுக்கத்தையும் கற்றுத்தரக்கூடிய முக்கியமான அமைப்பாகும். கிட்டத்தட்ட காவல்துறை, இராணுவம் உள்ளிட்ட பொறுப்புமிக்க பணிகளில் சேர்வதற்கான முதல் படிதான் என்சிசி. கல்லூரி மற்றும் பள்ளிகளில் நடத்தப்படுகின்ற என்சிசி பயிற்சிக்கு, அதாவது பரேடு, ஒரு கேடட்டுக்கு 1 மணி நேர அணிவகுப்புக்கு உணவிற்காக வழங்கப்படுகின்ற தொகை ரெஃப்ரெஷ்மெண்ட் சார்ஜ் ரூபாய் 10 ரூபாய் இருந்தது. நம்முடைய ஆட்சி அமைந்த பிறகு அந்த 10 ரூபாயை உயர்த்தி 25 ரூபாயாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதற்காக ரூபாய் 8,43,60,000 ரூபாய் அவர்கள் நம்முடைய முதலமைச்சர்கள் ஒதுக்கியுள்ளார்கள்.
அதேபோல் துப்பாக்கிச் சுடும் பயிற்சிக்காக ரூபாய் 58 லட்சம் மதிப்பில் இம்போர்ட்டட் ஸ்போர்ட்டிங் ரைபிள்ஸ் உள்ளிட்டவற்றை வாங்க நம் அரசு தரப்பில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாநிலத்தின் கடலோர பகுதிகளில் தேசிய மாணவர் படையை விரிவுபடுத்துவதற்காக ரூபாய் 72,98,805 ரூபாய் வழங்க நிர்வாக அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. NCC கேடர்களுக்கான முகாம்கள் மற்றும் பயிற்சி தொடர்பான நடவடிக்கைகளுக்கு கூடுதலாக ரூபாய் 1 கோடி ரூபாய் கூடுதலாக ஒதுக்கப்பட்டுள்ளது. குடியரசு தினமான ஜனவரி 26ஆம் தேதி 2023 ஆண்டு அன்று புதுடெல்லியில் நடைபெற்ற மாநில மற்றும் தேசிய குடியரசு தின அணிவகுப்பில் தமிழ்நாட்டிலிருந்து 14 NSS தன்னார்வலர்களும் ஒரு திட்ட அதிகாரியும் பங்கேற்றனர். அவர் அந்த நேரத்தில் என்னிடத்தில் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். மற்ற மாநிலங்கள்லாம் டெல்லியிலிருந்து அருகில் இருக்க மாநிலங்கள்லாம் இந்த NCC parade போகும்போது, NSS parade போகும்போது விமானத்தில் கூப்பிட்டு வந்துடுறாங்க, நாங்கள் இங்கேருந்து ரயிலில் போகிறோம், அதுவே 2 நாள் ஆகுது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் அவங்ககிட்ட உரிமை கொடுத்துருக்கிறேன். அடுத்த முறை ஒன்று அரசுக்கிட்ட பணம் வாங்கியோ இல்லை என்னோட சொந்த முயற்சியிலையோ அடுத்த முறை நீங்கள் அத்தனை பேரும் விமானத்தில் சென்று வரவே அதற்கு நான் வழிவகை செய்கின்றேன் என்று உறுதியளித்திருக்கின்றேன்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்ம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். விளையாட்டை விளையாட்டாக பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். இதுக்குள்ளே இவ்வளோ பெரிய விஷயங்கள் விவாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அது தனிநபர் நினச்சா சாத்தியப்படுத்துகிற விஷயம் கிடையாது. திறமை பேசணும். Dhoni மாதிரி ஒரு பிளேயர் தமிழராக இருந்தாலோ இல்லை வேற எந்த மாநிலத்தவராக இருந்தாலும் சரி, அவர் ஒரு டீம் எடுக்க மாட்டேன்னா சொல்லும். அப்போ அந்த இடத்துல எது மைனஸாக இருக்குது? நான் சொன்ன விஷயத்தை தெளிவாக யோசிச்சு பாருங்க, உண்மை உங்களுக்கே புரியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.